இப்போ நீங்கள் உங்கள் எல்லாரோட மூக்கையும் தொட்டு பார்த்தீங்கன்னா மேலே மட்டும்தான் எலும்பு இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா கார்டிலேஜாக இருக்கும். எல்லாருக்குமே இப்படி தான் இருக்கும். வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபுல்லாகவே கார்டிலேஜாக இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அது எலும்பாக மாறும். ஸோ இப்போ மூணாம் மாதம் ஸ்கேன் பார்க்கும்போது இந்த குழந்தைக்கு எலும்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா மூக்கே இல்லைங்கிற அர்த்தம் இல்லை. இந்த எலும்பு இன்னும் கார்டிலேஜாக இருக்குது, இன்னும் எலும்பு ஆகலை, அவ்வளோதான். அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா வணக்கம். ஸோ unossified nasal bone அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம் இந்த வீடியோவில். unossified nasal bone அப்படின்னா என்ன அப்படின்னா மூக்கு எலும்பு இன்னும் ஃபுல்லாக எலும்பாக ஆகலை, வெறும் கார்டிலேஜாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் உங்கள் எல்லாரோட மூக்கையும் தொட்டு பார்த்தீங்கன்னா மேலே மட்டும்தான் எலும்பு இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா கார்டிலேஜாக இருக்கும். எல்லாருக்குமே இப்படி தான் இருக்கும். வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபுல்லாகவே கார்டிலேஜாக இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அது எலும்பாக மாறும். ஸோ இந்த மாறுதல் வந்து சில குழந்தைங்களுக்கு சீக்கிரமே நடந்துடும், சில குழந்தைங்களுக்கு லேட்டாக நடக்கும். ஸோ இப்போ மூணாம் மாதம் ஸ்கேன் பார்க்கும்போது இந்த குழந்தைக்கு எலும்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா மூக்கே இல்லைங்கிற அர்த்தம் இல்லை. இந்த எலும்பு இன்னும் கார்டிலேஜாக இருக்குது, இன்னும் எலும்பு ஆகலை, அவ்வளோதான். அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா இப்போ 100 பேர் இருக்காங்கன்னா அந்த 100ல் 3 பேருக்கு வந்து இந்த மாதிரி அன்ஆசிஃபைடாக nasal bone இருக்கும். ஸோ இந்த unossified nasal bone வச்சு அதனால ஒரு ப்ராப்ளம்ங்கிற அர்த்தம் கிடையாது. இது வந்து வெறும் ஒரு சாஃப்ட் மார்க்கர் தான் ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில். ஸோ அப்போ அதாவது மூணாம் மாதம் ஸ்கேனில், இந்த மூணாம் மாதம் ஸ்கேனில் இதை பார்த்துட்டு இது கூட சேர்ந்து ஒரு ரிஸ்க் கால்குலேட் பண்ணுவாங்க. அதாவது நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சின்னு சொல்லக்கூடிய என்டி எப்படி இருந்தது, டக்டஸ் வினோசஸ்ங்கிற சொல்லக்கூடிய டிவி எப்படி இருந்தது, ட்ரைகஸ்பிட் ரீகஜிடேஷன் ஏதாவது இருந்ததா, அந்த மாதிரி ஸ்கேனில் மற்ற விஷயங்களை பார்த்துட்டு ப்ளஸ் இந்த டபுள் மார்க்கர்னு ஒரு பிளட் டெஸ்ட்டும் பார்த்து இதெல்லாம் சேர்த்து ஒரு ரிஸ்க்கு கால்குலேட் பண்ணுவாங்க. அந்த ரிஸ்க்கு வந்து 1000க்கு மேலே இருக்குது, மோர் தென் 1 in 1000 இருக்குது அப்படின்னா நீங்கள் பயப்படவே வேண்டாம். இந்த குழந்தைய வந்து திரும்ப 16 வாரத்தில் டைரெக்டாக பார்த்தா போதும். ஏன்னா இந்த குழந்தைக்கு அந்த மூக்கு ஆசிஃபை ஆகிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளோதான். இது வந்து நார்மலான குழந்தை தான். பட் ஸ்கேனில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை வந்து இந்த ரிப்போர்ட்டில் வந்து ரிஸ்க்கு கால்குலேட் பண்ணும்போது ஹை ரிஸ்க்கோ இன்டர்மீடியட் ரிஸ்க்கோ வருது அப்படின்னா அப்போ இந்த குழந்தைக்கு ஃபர்தரான டெஸ்ட்டுகள் தேவைப்படலாம். அந்த டெஸ்ட்டுகளை பொறுத்து தான் குழந்தை நார்மலாக இருக்கா அப்நார்மலாக இருக்கா அப்படிங்கிறது. சரி, நான் இப்போ வந்து 5ஆம் மாதம் ஸ்கேனில் இதே மாதிரி மூக்கெலும்பு இதாக இல்லைன்னு சொல்கிறாங்க, அப்போ வந்து எனக்கு டாக்டர் வந்து இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், நான் மைக்ரோ அரே டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், நார்மல்னு வந்துருச்சு, ஸ்கேனும் ஃபுல்லாக பார்த்துட்டேன், எல்லாமே நார்மல்னு இருக்குது அப்படின்னா இது நீங்கள் பயப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 100ல் 3 பேருக்கு இந்த எலும்பு வந்து இப்போவும் ஒரு ஜென்ரல் பாப்புலேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 குழந்தைங்களில் 3 குழந்தைங்களுக்கு அந்த எலும்பு ஆசிஃபை ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா? அது கார்டிலேஜாக இருக்கும். அது ஒரு நார்மலான ஃபைண்டிங் தான், அது பயப்படக்கூடிய விஷயமே இல்லை.
ஸோ குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வரும்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு விஷயம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு இமேஜ் காட்டுறேன். இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா இதுதான் குழந்தையோட முகம், இது மூக்கு, இதுக்கு கீழே அடியில் இந்த மாதிரி இருக்க வேண்டியது தான் மூக்கு எலும்பு. ஸோ இது வந்து நார்மல். இது வந்து இந்த பேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மூக்கில் எலும்பே இல்லை. இதை வந்து மூக்கு எலும்பு இல்லை, absent nasal bone இல்லை unossified nasal bone சொல்லுவாங்க. பட் இதே பேஷண்ட்டுக்கு டேட்டும் டைமும் பார்த்துக்கோங்க. நான் திரும்ப ஒரு மணி நேரம் கழித்து பார்க்குறேன். பார்க்கும் போது இந்த nasal bone தெரியுது. இது ஏன் அப்படின்னா அல்ட்ராசவுண்ட் பீம்ஸ், அதாவது நான் பார்க்குற அந்த ஸ்கேன் அலைகள் வந்து நேராக போய் குழந்தையோட மூக்கு மேலே பட்டு திரும்ப வர ஆங்கிளில் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த எலும்பு தெரியும். இப்போ குழந்தை தலையை இப்படி மேலே திருப்பி இருக்கு அப்படின்னா இந்த போகிற ஒளி அலைகளால் அந்த எலும்பு மேலே பட முடியாது. அப்படி பட முடியாத போது அது தெரியாது. ஸோ அதனால தான் சில பிரச்சனைகளை வந்து டேரெக்டாக ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அதை பற்றிய இன்னும், ஏன்னா இப்போ நான் வந்து நீங்கள் சொல்கிற ரிப்போர்ட் வச்சு ஓகே இப்போ இப்படி எடுத்திருக்காங்க ஸ்கேனு, தலை நிமிர்ந்த மாதிரி இருக்குது, இந்த இடத்துல மூக்கு எலும்பு தெரியலன்னு சொல்லி நான் மூக்கு எலும்பு தெரியாத பேஷண்ட்க்கு கொடுக்க வேண்டிய கவுன்சிலிங் அவங்களுக்கு கொடுத்தேன்னா அது தப்பாக இருக்கும். அதனால தான் இதை நீங்கள் ஒரு ஃபீட்டல் மெடிசன் ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்த்துட்டு அவங்க அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, ஆமாம் இந்த மூக்கெலும்பு தெரியாமல் இருக்குது அப்படின்னு. அப்போ அந்த கவுன்சிலிங் தான் உங்களுக்கு கரெக்டான கவுன்சிலிங்காக இருக்கும். ஸோ நான் சொன்னது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ unossified nasal bone மூணாவது மாதத்தில் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ரிஸ்க்கு என்னன்னு பாருங்கள். ரிஸ்க்கு லோ ரிஸ்க்காக இருந்தால் அடுத்த 16 வாரத்தில் டேரெக்டாக ஸ்கேன் மட்டும் பார்த்தா போதும், வேறு எதுவும் பயப்பட வேண்டாம். சப்போஸ் இல்லை பேர் என்ன நாங்கள் பேர் என்ன 5ஆம் மாதத்தில் அன்ஆசிஃபைட்னு வருது, இல்லை இந்த 16 வாரத்தில் வரும்போதும் அன்ஆசிஃபைட்னு வருது அப்படின்னா அதுக்கு மேலே ஃபர்தர் டெஸ்ட்டு NIPT அப்படின்னு சொல்லக்கூடிய டெஸ்ட்டோ இல்லை பேர் என்ன டேரெக்டாக ஆம்னியோசென்டசிஸ்ங்கிற டெஸ்ட்டோ சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட்டை தைரியமாக பண்ணிக்கங்க. அதை பற்றிய வீடியோக்கள் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். ஸோ அந்த டெஸ்ட்டை பண்ணி அதில் ரிசல்ட் மைக்ரோ அரே பண்ணோம் நார்மல்னு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஃபர்தர் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த குழந்தை நார்மலாக இருக்கிறதுக்கு தான் 90லேருந்து 94% வாய்ப்பு இருக்குது. Thank you.